வணக்கம் சொந்தங்களே, ANNAI'S KITCHENலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி வந்து பீட்ரூட்டை வச்சு சிம்பிளாக ஒரு பொரியல் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துலாம் வாங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, மீடியம் சைஸ் வெங்காயம் கழுவி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கால் கிலோ பீட்ரூட் எடுத்து கழுவி தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு. எப்படி செய்யலாம் பார்க்க வாங்க. அடுப்பை வச்சாச்சு, அதுக்கு மேலே வானல் வச்சாச்சு. வானல் நல்லா காஞ்சிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு உளுத்தம் போட்டுருக்கோம். பொரிஞ்செடுத்து கடுகு உளுத்தம் போட்டு இப்போ காஞ்ச மிளகா கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பீட்ரூட்டு போட்டுக்கலாம். பீட்ரூட் நல்லா வதங்கிடுத்து இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரை டம்ளர் தண்ணி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நம்ம வேக வச்சா பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா பீட்ரூட் வெந்துடுத்து, தண்ணியை நல்லா சுண்டிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். சுவையான ஆரோக்கியமான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் போட்டு ஒரு நிமிஷம் கிண்டினா போதும். இப்போ இறக்கி வச்சுருவோம். ஆரோக்கியமான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆச்சு. ரொம்ப அஞ்சு நிமிஷத்தை செஞ்சு முடிச்சிடலாம். இதை ரொம்ப ஈஸி டிஷ் தான் இது. குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுத்து இது எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ANNAI'S KITCHENுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.